இந்திய இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பேட்டிங்கை ஆடி வருகிறது. இந்த போட்டியில் இந்திய அணியில் கே எல் ராகுல், ஜடேஜா மற்றும் சிராஜ் ஆகியோருக்கு பதிலாக ரஜத் பட்டிதார், குல்தீப் யாதவ் மற்றும் முகேஷ் குமார் ஆகியோர் சேர்க்கப்பட்டனர். அதேபோல இங்கிலாந்து அணியில் ஜாக் லீச் மற்றும் ஆண்டர்சன் ஆகியோருக்கு பதில் சோயப் பஷீர், ஆண்டர்சன் சேர்க்கப்பட்டனர். இந்த நிலையில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் ரோஹித் சர்மா தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். இங்கிலாந்து அணியின் தரப்பில் ஆண்டர்சன் மற்றும் ஜோ ரூட் இருவரும் அட்டாக்கை தொடங்கினர். இவர்கள் இருவரையும் ஜெய்ஸ்வால் மற்றும் ரோஹித் சர்மா இருவரும் கவனமாக எதிர்கொண்டனர். தேவைக்கேற்ப பவுண்டரிகளை விளாசிய இவர்கள் முதல் விக்கெட்டுக்கு நாற்பது ரன்கள் சேர்த்தது. அப்போது அறிமுக வீரர் சோயப் பஷீர் வீசிய பந்தில் லெக் திசையில் நின்றிருந்த போப்பியிடம் கேட்ச் கொடுத்து ரோஹித் சர்மா அதிரடியாக பதினாலு ரன்களை ஆட்டமிழந்து வெளியேறினார். சீனியர் பேட்ஸ்மேன்களான கே எல் ராகுல், ஜடேஜா உள்ளிட்டோர் இல்லாத நிலையில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மாவின் தலையில்தான் அனைத்து பொறுப்புகளும் இருந்தது. ஆனால் அந்த பொறுப்பை கொஞ்சம் கூட உணராமல் பதினாலு ரன்களை விக்கெட்டுகளை கொடுத்து வெளியேறியிருக்கிறார் ரோஹித் சர்மா. இந்திய அணிக்கு இது மிகவும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கொஞ்சம் கூட ஸ்பின்னர்களை அட்டாக் செய்யாமல் டிஃபென்சிவ் மனநிலையுடன் ரோஹித் சர்மா விளையாடியிருக்கிறார். அறிமுக வீரர்கள் பவுலிங் செய்யும் போது தொடக்கத்திலேயே பேட்ஸ்மேன்கள் அட்டாக் செய்ய முயற்சிப்பார்கள். ஆனால் ஜெய்ஸ்வால் சில பவுண்டரிகளை விளாசிய போதும் ரோஹித் சர்மா எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. முதல் போட்டியில் ரோஹித் சர்மா சொற்ப ரன்களுக்கு ஆட்டமிழந்த சூழ்நிலையில் இரண்டாவது ஆட்டத்திலும் சொதப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது.